வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மதிமுகவின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு லட்சிய கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மதிமுகவின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் திருச்சி தெற்கு மாவட்ட மதிமுக சார்பில் லட்சிய கொடி ஏந்தி அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. திருச்சி சாலையில் உள்ள காந்தி சிலையிலிருந்து கையில் கட்சி கொடி ஏந்தி தப்பாட்டத்துடன் தொடங்கிய ஊர்வலம் ராஜவீதி, வாகைக்குளம் சாலை, விராலிமலை சாலை, கோவில்பட்டி சாலை, திருச்சி சாலை, புதுத்தெரு, பேருந்து நிலையம் வழியாக தந்தை பெரியார் சிலை அருகே ஊர்வலம் நிறைவடைந்தது. பின்னர் தொடக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் மணவை தமிழ்மாணிக்கம் தலைமையேற்றார். கூட்டத்தில் மதிமுகவின் கடந்த கால வரலாறு, சந்தித்த சோதனைகள், சாதித்த சாதனைகள் குறித்து விளக்கி பேசினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவில் நூற்றுக்கணக்கான மதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.